அனைவருக்கும் வணக்கம். This is science with Sam. அறிவியல் அறிவோம். குவாண்டம் குவாண்டத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமா என்னன்னா ஸ்ராடிஞ்சருடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை தொடர்ச்சியா குவாண்டம் புரட்சி, முதலாம் குவாண்டம் புரட்சியை பார்த்தோம். மேக்ஸ் பிளாங்க், போர், ஐன்ஸ்டீன் முதலாம் புரட்சி முடிந்தது. இரண்டாம் புரட்சி உருவாக காரணமா இருந்த ஒரு ஸ்ராடிஞ்சர். அந்த ஸ்ராடிஞ்சருக்கு காரணமா இருந்த ஒரு முக்கியமான அறிவியலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அந்த அறிவியல் என்ன அப்படின்னா எப்படி நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஒரு புதிய ஆய்வு கட்டுரை எழுதுறாரு. சமீபத்தில் நடந்த அட்டாமிக் பிசிக்ஸ் அணு ஆராய்ச்சியில என்ன மாதிரி முன்னேற்றங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அந்த ஆய்வு கட்டுரையை ஸ்ராடிஞ்சர் வாசிக்கிறாரு. அந்த ஆய்வு கட்டுரையில அடியில ஒரு ஃபுட் நோட்ல ஒரு சின்னதா ஒரு குறிப்பிடுறாரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். இந்த மாதிரி பிரெஞ்சுல இருந்து டி பிராக்லி, அதை வந்து பிரான்ஸ் மொழியில சொல்லணும்னா டிப்ராய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா டி பிராக்லி அந்த ஆங்கில சொற்றொடர்லேயே நம்ம அப்படியே வாசிக்கலாம். டி பிராக்லி ஒரு புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காரு, அவர் ஒரு பெரிய புரட்சியை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை வந்து ஸ்ராடிஞ்சர் வாசிச்சு அந்த என்ன அப்படி புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு வாசிக்க போகும்போது ஒரு டாக் கொடுக்க நேருது. அதுக்கப்புறம் தான் உருவானதான் ஸ்ராடிஞ்சர் ஈக்குவேஷன். சரி, என்ன அந்த டி பிராக்லி கண்டுபிடிச்சாரு அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ டி பிராக்லி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு நாட்டில் பிறந்தவர். அவர் பெரிய ஒரு செல்வந்தர், ஒரு அரசியல் பின்புலத்துல பிறந்தவர். பொலிட்டிக்கலி பயங்கர பவர்ஃபுல். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க ஏகப்பட்ட பேர் அரசியல்ல பெரிய பெரிய பதவிகள்ல இருந்தவங்க. அந்த அந்த பாரம்பரியத்துல வந்ததுனால இவருக்கு என்ன சொன்னா, நீனும் அரசியல்ல இல்லைன்னா இந்த மாதிரி அரசு துறைகள்ல நுழையணும், அதுக்கு நீ என்ன பண்ணணும், வரலாறு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்டரியை படிக்கணும்னு சொல்லிட்டு அவர் அவர்கிட்ட முக்கியத்துவம் படுத்துறாங்க. ஆனா அவங்க அண்ணன் என்னன்னா வீட்லயே பெரிய செல்வந்தர்னால வீட்லயே என்ன பண்ணா ஒரு அறிவியல் ஆய்வுக்கூடம் வச்சிருக்காரு. அது என்ன மாதிரி அறிவியல்னா இயற்பியல், முழுக்க முழுக்க பிசிக்ஸை பத்தி படிக்கிறாரு. அதனால இவருடைய தம்பியா இருந்த என்ன பண்றாரு, டி பிராக்லி என்ன பண்றாரு, அண்ணன்ட்ட சேர்ந்து அந்த பிசிக்ஸை கத்துக்கிற ஆரம்பிக்கிறாரு. அந்த பிசிக்ஸ் மேல ஒரு ஆர்வம் வருது. இந்த டயத்துல ஒரு உலக போர் நடக்குது. அந்த உலக போர், முதலாம் உலக போர் நடக்குது. அதுல இவருக்கு ஒரு வேலை போடுறாங்க. நீங்க ஈஃபில் டவர் மேல ஒரு ரேடியோ ஆப்ரேட்டரா இருக்கணும், நீங்க வந்து பார்டர்ல போய் எல்லையில போய் நீங்க சண்டை போட வேணாம், நீங்க பெரிய செல்வந்தர் குடும்பம், நீங்க என்ன பண்ணலாம், ஒரு ஜஸ்ட் ஆப்ரேட்டர் மட்டும் ஹலோ வருது, ஃபிளைட் வருது, தாக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னா போதும்னு சொல்லிட்டு ரேடியோ ஆப்ரேட்டரா இருக்காங்க. அந்த டயத்துல சில அறிவியல் பழக்கங்கள் கிடைக்குது. அப்ப அறிவியலை பத்தி திருப்பி சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா முதலாம் உலக போர் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்றாருன்னா திருப்பியும் இயற்பியல் சம்பந்தமா ஏதாவது படிக்கலாம்னு சொல்லிட்டு வரும்போது திருப்பியும் அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, இல்ல நீ வந்து அரசியல் க நீ நுழையணும்னா நீ என்ன பண்ணணும், வரலாறு தெரியும்னு சொல்லிட்டு வரலாறுல ஆய்வு பண்றதா இல்ல அறிவியல் ஆய்வு பண்றதான்னு சொல்லிட்டு இரண்டு வித்தியாசமான ஒரு கோணம் இருக்கு. இந்த டயத்துல டி பிராக்லியோட அண்ணன் என்ன பண்றாருன்னா திருப்பி அவன் ஒரு நல்ல இயற்பியல் ஆராய்ச்சி பண்றதுனால அவர் சில அறிஞர்களை பத்தி சொல்றாரு. அப்படி அறிஞர்கள்ல முக்கியமானது என்ன பாத்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை பத்தி சொல்றாரு.
அப்ப ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஆராய்ச்சி, மேக்ஸ் பிளாங்கோட ஆராய்ச்சிலாம் ரொம்ப ஆர்வப்பட்டு என்ன பண்றாரு, நம்மால் என்ன பண்றாரு, படிக்க ஆரம்பிக்கிறாரு டி பிராக்லி. அப்ப ஐன்ஸ்டீன் சொன்ன முதலாம் புரட்சியில என்ன சொன்னாருன்னா, ஒளி என்பது அலை மட்டும் இல்லை, அது வந்து ஒரு துகள் மாதிரியும் இருக்கலாம். அந்த துகளுக்கு ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றல் தான் E is equal to H into frequency. ஒரு அலை, அந்த அலையினுடைய அதிர்வெண், அந்த அதிர்வெண்ணை பொறுத்து அதனுடைய ஆற்றல் இருக்கும், அதனுடைய எனர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அப்ப ஒரு பஞ்ச் பஞ்சா துகளா போகுது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இவருக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு, என்னடா ஒளி என்பது அலைன்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இப்ப ஒளி வந்து ஒரு துகள்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும்போது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட இன்னொரு ஈக்குவேஷன் வருது, மாஸ் ஈக்குவ மாஸ் எனர்ஜி ஈக்குவலன்ஸ். அதாவது ஒரு பொருளின் நிறை, அது இப்ப நிறைய பேர் கரெக்ட் பண்ணிருக்காங்க, திணிவு, திணிவுன்னு சொல்றாங்க. ஸோ எனக்கு அந்த அளவுக்கு அந்த நுட்பமான அறிவு இல்லாதனால நான் திணிவு, நீங்க மற்ற நேயர்கள் சொன்னதை வச்சு திணிவு, மாஸ், மேஸையும் ஆற்றலையும் இணைக்கிறதுக்கு ஒரு ரிலேஷன் சொல்றாரு, E is equal to M C square அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் சொல்றேன், அந்த மேஸ், அந்த மேஸ்ன்றது வந்து ரெஸ்ட் மாஸ், அது வந்து ஒரு வேகத்துல போகிறதுக்குரிய மேஸ் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் அதுல என்னோட எனர்ஜி, என்னோட ஆற்றலை போடணும்னா rest mass, mass M naught C square தான் போடணும். நான் இப்போ நடக்க ஆரம்பிச்சா என்னுடைய மேஸ் வந்து வேரி ஆகும், என்னுடைய நிறை வந்து இல்லைன்னா திணிவு வந்து வேரி ஆகும். அப்போ வந்து அந்த ஆற்றல் வந்து மாறும். ஸோ ரெண்டு ஈக்குவேஷனுமே ஐன்ஸ்டைன் தான். ஒன்று H into frequency H nu, இன்னொன்று வந்து எம்சி ஸ்கொயர். ரெண்டையும் இவர் என்ன பண்றாருன்னா ரெண்டையும் எடுத்து இவர் யோசிக்கிறார். அப்ப ஒளிக்கு என்ன சொல்றாங்க, அலை பண்பும் இருக்கு, துகள் பண்பும் இருக்கு. It's both a particle as well as duality nature, இரண்டு பண்புமே இருக்குன்னும் போது இவர் என்ன நினைக்கிறாரு, அப்ப ஒரு துகள், ஒரு பொருளுக்கு ஏன் இரண்டு பண்பு இருக்கக்கூடாது, இயற்கை என்ன அப்படி என்ன ஓரவஞ்சனையா பண்ணுது, ஒரு ஒளிக்கு மட்டும் இரண்டு பண்பையும் கொடுத்து விட்டு ஒரு துகளுக்கு மட்டும் ஏன் ஒரே ஒரு பண்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரு. இப்ப ரெண்டு ஈக்குவேஷனையும் எடுத்து போறாரு. நான் இப்ப காட்டுற இந்த ஸ்லைடு பாத்தீங்கன்னா அவருடைய நோபல் லெக்சர்ல இருந்து எடுத்தது. நே லோ நோபல் லெக்சரோட டைட்டில் என்ன பாத்தீங்கன்னா வேவ் நேச்சர் ஆஃப் எலக்ட்ரான். ஒரு எலக்ட்ரான் நீங்க என்ன பண்ணீங்க, துகள்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன இருக்கு, அலை பண்பு இருக்கு, அதை தான் நான் ஆராய்ச்சி பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆய்வு கட்டுரை எழுதுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. அவர் என்ன சொல்றாரு, ஒளிக்கு ஒரு அலை பண்பும் அதனுடைய துகள் பண்பும், so particle and wave nature இருக்க மாதிரி ஒரு எலக்ட்ரான் நீங்க துகள்னு நினைக்கிறது அதுக்கு அலை பண்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன் டெரைவ் பண்றாரு. இந்த ஆய்வு கட்டுரையை அவருடைய வாத்தியார்கிட்ட சமர்ப்பிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பால் லாஞ்சுவின் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல் விஞ்ஞானிட்ட சமர்ப்பிக்கிறார். அந்த பால் லாஞ்சுவின் அந்த ஆய்வு கட்டுரையை வாசிட்டு கரெக்ட் மாதிரி இருக்கு, பட் தப்பு மாதிரி இருக்கு. நம்ம காலங்காலமா நம்மளுக்கு தெரியுமே, ஒரு பந்து, ஒரு எலக்ட்ரான், ஒரு மனிதன், ஒரு கல் எல்லாமே பொருள் தானே, அதுக்கு எங்க இருக்கு அலை நேச்சர், அதுக்கு எங்க இருக்கு அலை பண்பு? அப்ப இது என்ன நம்மளுக்கு புரியலையே, நம்ம என்ன பண்ணலாம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன்ட்ட அனுப்பிச்சு அவர்கிட்ட ஒரு கருத்து கேட்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, டி பிராக்லி எழுதுன முனைவர் பட்ட ஆய்வு சுருக்கத்தை என்ன பண்றாங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனுக்கு அனுப்புறாங்க.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அதை பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு நீங்க பிஹெச்டி கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு அவர் என்ன சொல்றாரு, பிஹெச்டியா, யோ இந்த ஆராய்ச்சிக்கு நீங்க நோபல் பரிசே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்ன உடனே தான் அவங்க ஆசிரியர்கள் ஒத்துக்கிட்டு அவருக்கு வந்து முனைவர் பட்டத்தை கொடுக்குறாங்க. அந்த முனைவர் பட்டத்தை அவர் வாங்குறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த இருபத்தி நாலுல இது நடக்குது. இருபத்தஞ்சுல தான் நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அதை பத்தி அவருடைய சொந்த ஆய்வு கட்டுரையில எழுதுறாரு. அதை தான் நம்ம ஸ்ராடிஞ்சர் படிக்கிறார். ஸோ இந்த டி பிராக்லி வேவ்லென்த் என்ன சொல்லுதுன்னா, ஒரு அலை பண்பு லாம்டா அலை நீளம், ஒரு பொருளின் பண்பு மாஸ் திணிவு, இது ரெண்டையும் ரிலேட் பண்றாரு. Lambda equal to H by M V. இப்போ லாம்டான்றது இடதுபுறத்துல இருக்குது, அது பேர் என்னது, ஒரு அலை பண்பு அலை நீளம். கீழே என்ன இருக்கு, இந்த சைடு மாஸ் இருக்கு, நிறை இருக்கு. அந்த நிறை என்னது, ஒரு பொருளுடைய பண்பு. இதுல வந்து எந்த இது வேணாலும் போடலாம், எலக்ட்ரான் மட்டும் இல்லை. அந்த டயத்துல அவர் என்னன்னா எலக்ட்ரானுக்காவது அந்த அலை பண்பை நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லிட்டு தான் அந்த அதான் அந்த நோபல் லெக்சர்லயே சொல்றாரு. ஏன் அப்படின்னா எலக்ட்ரானுடைய அந்த நிறை மிக மிக கம்மி, அதனால அதோடைய அலைநீளம் அதிகமா இருக்கும், அதனால நீங்க டிடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது பேர் தான் ஹைபாத்திசின்னு சொல்லுவாங்க, அனுமானம். அதாவது நிச்சயமா நான் சொல்லல, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. இதை தொடர்ச்சி என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த டி பிராக்லி சொன்னது உண்மையிலே சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு விஞ்ஞானிகள் பண்றாங்க. ஒன்னு டேவிசன் ஜெர்மன் சொல்லிட்டு ஒரு குரூப், இன்னொன்று வந்து ஜிபி தாம்சன் சொல்லிட்டு ஜான் தாம்சன், ஜே ஜே தாம்சனுடைய பையன். இந்த இரண்டு பேருமே ஆராய்ச்சி பண்றாங்க எலக்ட்ரானை அனுப்பி. எலக்ட்ரானை துகள்னு நினைச்சவங்க என்ன பண்றாங்க, எலக்ட்ரானை அலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. அப்ப என்ன சொல்றாங்க, ஒளிக்கு எப்படி துகள் பண்பும் அலை பண்பும் இருக்கும், particle nature as well as wave nature இருக்கும், அதே மாதிரி எலக்ட்ரானுக்கு என்னது துகள் பண்பும் இருப்பு இருக்கு, பார்ட்டிகல் வேவ் நேச்சர் அலை பண்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூவ் பண்றாங்க. எதெல்லாம் டி பிராக்லி சொன்னாரோ மேத்தமெட்டிக்கலா, அந்த மேத்தமெட்டிக்கலா இது கரெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயே இவருக்கு நோபல் பரிசு கிடைக்குது. ஸோ இருபத்தி நாலு இவர் ஆய்வு கட்டுரை, இருபத்தி ஐந்து ஐன்ஸ்டைன் இதை பத்தி எழுதுறாரு, இருபத்தி ஏழு இதை எக்ஸ்பெரிமெண்டலா ப்ரூவ் பண்றாங்க ஆய்வு செஞ்சு, இருபத்தி ஒன்பது இவருக்கு நோபல் பரிசு கிடைக்குது. அதனால அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த இரண்டாம் புரட்சியின் ஒரு பெரிய ஒரு பெரிய பிரம்மாண்டமே இருந்தது. ஏன்னா டி பிராக்லியோட வேவ்லென்த்தை வச்சுதான் ஏன் வந்து எலக்ட்ரான் ஒரே ஒரு சுற்றுவட்ட பாதையில தான் சுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா எலக்ட்ரானுக்கு நீங்க அலைநீளத்தை போட்டீங்கன்னா அந்த அலைநீளம் வந்து ஒரு அளவு தான் இருக்க முடியும். அதனால பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு ஆர்பிட்ல அவ்வளோ சைஸ்ல தான் இருக்கும் அந்த ஆர்பிட், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எலக்ட்ரானை நீங்க துகள் மட்டுமே பார்க்கக்கூடாது, எலக்ட்ரானை வந்து நீங்க அலையாவும் பார்க்கலாம். அதனாலதான் குவாண்டம்ல ஆட்டமை பத்தி எழுதும்போது எலக்ட்ரானை வந்து ஒரு பந்து மாதிரி போட மாட்டாங்க, இல்லைன்னா புள்ளி மாதிரி வைக்க மாட்டாங்க. எலக்ட்ரான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அலை மாதிரி வைப்பாங்க. அதுக்கு யார் காரணம்னா de Broglie. So de Broglie இந்த ஆராய்ச்சி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா பெரிய லெவலில் அவர் அதுக்கப்புறம்லாம் பெருசாலாம் எதுவும் பண்ணலை. உண்மையை சொல்ல போனா தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் வாழ்ந்தார். நோபல் பரிசு மட்டும் இல்லை, கலிங்கா பிரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கிடைச்சது. என்னடா கலிங்கா பார்த்தா இந்தியா மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிஜு பட்நாயக்ன்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அவருடைய ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் மூலமா என்ன பண்ணா கலிங்க ட்ரஸ்ட்னு வச்சிருந்தா அது மூலமா நீங்க யுனெஸ்கோ மூலமா யாரெல்லாம் அறிவியலை வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் யுனெஸ்கோ கொடுத்துருக்காரு. யூஎன்க்கு, ஐக்கிய நாடுகள் சபையில கொடுத்துருக்காரு. அந்த ஐக்கிய நாடுகள் சபையில இருந்து வருஷா வருஷம் என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஜாம்பவான்களுக்கு அறிவியல்ல எதெல்லாம் நல்லா பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து பிரைஸ் கொடுக்குறாங்க. அந்த பிரைஸ் பேரு கலிங்கா பிரைஸ். அந்த பிஜு பட்நாயக்கோட பையன் தான் பாத்தீங்கன்னா நவீன் பட்நாயக். இப்ப சமீபத்துல வந்து ஒரிசாவுடைய தேர்தலில் தோத்து போனாரு. அவர் ஆனால் ரொம்ப நாளா முதலமைச்சராக இருந்தார். ஸோ அந்த கலிங்கா பிரைஸும் வாங்கிட்டு அது தொண்ணூத்தி ஐந்து வயசுல இறந்து போனாரு. அவருக்கு கல்யாணம் ஆகலை. கல்யாணம் ஆகாதனால தான் அவர் தொண்ணூத்தி ஐந்து வயசு வரைக்கும் வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம், நம்ம அதுக்குள்ள போவேனா. ஸோ இப்போ நீங்கள் அந்த ஒரு சின்ன ஈக்குவேஷன் எடுத்து நான் சமீபத்தில் ஒரு ஐஐடியில் இருக்க ஒரு ப்ரொஃபஸருடைய லெக்சரை நான் அட்டன் பண்ணேன். அவர் என்ன பண்றாருன்னா, அப்போ ஒரு கிரிக்கெட் பாலுக்கு நம்ம டி பிராக்லி அலைநீளத்தை கண்டுபிடிச்சா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 ப்ராப்ளம் செய்கிறார். இந்த இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் ஷோயப் அக்தர் நூற்றி அறுபத்தொரு கிலோமீட்டர் ஸ்பீடில் அவர் போகிறார் ஒரு மணி நேரத்துக்கு. ஒரு பந்தோட திணிவு மேஸ் நிறை எவ்வளோ இருக்கும் அதை நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டி பிராக்லி வேவ்லென்த், டி பிராக்லின் அலைநீளம் பார்த்தீங்கன்னா மிக மிக கம்மி, ten power minus thirty four metre. எனக்கு கூட போடலாம். நம்மளுடைய நிறை எவ்வளோ இருக்கும், ஒரு எழுபது கிலோ எண்பது கிலோ இருக்குன்னா நம்ம போகிற வேகம் இதை நீங்கள் போட்டிங்கன்னா மிக மிக கம்மியான ten power minus fifty four nano fifty four metre இருக்கும். இந்த வகையான டென் பவர் மைனஸ் தேர்ட்டி ஃபோராக இருக்கட்டும், டென் பவர் மைனஸ் ஃபிஃப்டி ஃபோராக இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளால் அளக்கவே முடியாது. இதனால தான் நம்மளுடைய அலை அலை பண்பை நம்மளால் பார்க்க முடியல. ஆனாலும் நாமெல்லாம் அலைகள் தான். அலைகள் மட்டுமா, நாம் பொருளும் கூட அலையும் கூட. எப்படி ஒரு ஒலிக்கு வந்து அலை பண்பம் ஒரு பொருள் பண்பம் இருக்கோ அதே மாதிரி நமக்கும் நம்ம பொருளாகவும் இருக்கும் அலையாகவும் இருக்கும். அதை தான் டி பிராக்லி சொன்னாரு. அந்த புரட்சியை பத்தி பேசும்போது ஒரு கேள்வி கேட்டதுல உருவானதான் ஸ்ராடிஞ்சர் ஈக்குவேஷன். எப்படி உருவானதுன்னா நம்ம அடுத்த வீடியோல கூட பார்க்கலாம். ஸோ இதுதான் குவாண்டம் இரண்டாம் புரட்சியின் துவக்கம். அதுக்கு காரணமான டி பிராக்லி பத்தி ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அறிவியல் தெரிஞ்சவங்களுக்கு இது மேபி பழக்கமான டாப்பிக்காக இருக்கலாம், சில விஷயங்கள் புதுசாக இருக்கலாம். அறிவியல் தெரியாதவங்களுக்கு ஒரு புதுசாக டாப்பிக்காக இருக்கும். அப்போ ஒரு பந்து இனிமேல் நீங்கள் யாராவது எறிகிறீங்கன்னா அது கூட சேர்ந்து என்ன பண்ணுது, ஒரு அலையும் போகுது. ஸோ அதுதான் இந்த இன்றைய வீடியோடைய நோக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.